புதுவை மாநிலத்தில் இந்த வன்னியர் சங்க பொதுக்குழு கூட்டத்தின் தலைப்பு மொழி, மதம், இனம் இவையை இவற்றுக்கு ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக நடைபெறுகின்ற பொதுக்குழு கூட்டம். இங்கு வருகை தந்துள்ள அனைத்து சமூகத்தை சார்ந்த சிறப்பு அழைப்பாளர்கள் பெரியவர்களே, ஆக வன்னியர்கள் வன்னியர் சங்கம் இது அனைத்து மக்களோடு ஒற்றுமையாக இருப்பதற்கும் எல்லோரு எல்லோருடைய உரிமைகளுக்காகவும் தான் நமது இனமான காவலர் மருத்துவர் ஐயாவால் உருவாக்கப்பட்டது. ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வன்னியர் சங்கம் துவங்கும் பொழுது ஐயாவை நாம் யாரும் சென்று வன்னியர் சங்கம் ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. ஆனால் ஐயாவிற்கு மனதில் தோன்றியது, இந்த ஒட்டுமொத்த மக்கள் மிகவும் பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும், கல்வி வேண்டும், அரசியல் அதிகாரம் வேண்டும், இவர்கள் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைய வேண்டும், இவர்களுக்காக போராட வேண்டும் என்று ஐயாவே முடிவெடுத்துதான் இந்த வன்னியர் சங்கத்தை உருவாக்கினார்கள்.